போ சாமி போகலாம். பிரியா நேரம் ஆயிடுது. வா பிரியா, ஒடியா ஒடியா, நேராச்சு. பொழுது பாரு என்ன வந்துடுச்சு. ஒடியாங்க சாமி, ஓடியா. நாய்க்கு அடிச்சு விடுவாதாயா?
இல்ல கட்டி போட்டுக்கிறோம் நாய். ஐயா அப்படி வா, நாய் அங்க கட்டி போட்டுக்கிறோம்.
கட்டி
நாய் அங்க கட்டி போட்டு உன் மாமனும் எடுத்து
காட்டுக்காராயா, பீக்கிங்க பொறிச்சு பொறிக்கிறதுக்கு வந்துக்கிறோம் உங்க தோட்டத்துக்கு.
ஆ பொறிச்சிட்டு வாயா.
பொறிச்சிட்டு வரட்டா? நம்ம தோட்டத்தில் பீக்கிங்க பொறிக்க வந்துக்கிறோம்.
ஆ பொறிச்சிட்டு வாங்க ஐயா, போய் பொறிச்சிட்டு வாங்க. மேல் தோட்டத்துல இருக்கும் பாருங்க.
மேல் தோட்டத்துலையா? சரி வாங்க ஐயா. சரி சாமி, தம்பி ஆ போ. நாம் என்ன போடுறேன்?
போ போ போ.
போ.
கை சுப்பாதப்பா சாமி.
ம், பீக்கிய தோட்டத்துக்கு வந்தாச்சு. பொறிச்சு விட்டாங்களாட்டுக்குது. ரொம்ப பிஞ்சு காயாக இருக்குது.
ஆமா.
இந்த மழைக்கண்ணு இல்லாத அதான் பூச்சி புழு உழுவுது காயிலேயே. இந்த பூச்சி படம் காட்டிச்சா காய் வந்து நீ நீட்டமாக வர மாட்டேங்குது.
அம்மா, அந்த சின்ன தப்பா அந்த
பிஞ்சு காயிலே பாரு அப்படியே சுட்டுது பாரு. பெரிய பெரிய காயான மறுபடியும் இதில் பாரு புழு விழுந்துடுச்சு.
பிஞ்சுக்காயா?
நல்லா முருளை முருளையாகவும் பு புழு உழுவுது. என்னதான் அப்படி போகுது பாரு பிஞ்சு, எத்தனா பிஞ்சு போயிடுச்சு பாரு. என்ன விவசாயம் பண்ணி என்ன பண்ணுறது போ. இந்த மழையே பெய்ய மாட்டேங்குது.
இந்த செடியில் எல்லாமே கருவியே கொட்டி போச்சுதா. கணுவால் ஒரு பிஞ்சு எல்லாமே கருவுது. இதுலேருந்து எடுத்துக்கிட்டா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு விதைய ஒணிய பந்தலை போட்டு இத்தனை செலவு பண்ணி அந்த கூலி கூட எடுக்க முடியாதாட்டக்குது. இந்த மாதிரி நோவுழுவுது. நம்மளுக்கு ஒரு காய் இருந்தால் போதும், பொறிச்சு எடுத்துக்கலாம்.
கூட என்ன பறிக்கிறேன்?
இந்த பொரியா.
இந்தாயா.
ம் ஒரு காய் போதும் நம்மளுக்கு. சரி வாங்க போகலாம். சரி வாங்க போகலாம். தூக்கணாங்குருவி பாரு, கிணத்துக்குள்ள என்ன மாதிரி விளையாடுதுன்னு பாரு. சாத்தாளங்காட்டி அது எத்த செடி செய்வேன், அது ஊடு கட்டி இந்த கூடு கட்டி இந்த கூட்டுக்குள்ளே அதுக்கு ஒரு ஊடு.
தூயாரு தூய கட்டிட்டு இருந்தாங்களா?
ஆ அது பாரு எப்படி ஒன்று ஒன்றா கொண்டாந்து அது கூடு கட்டி. பாப்பா பாரு சூரிய ஆடுதுன்னு சொல்கிறா. அதான் ஓடுது பாரு பாப்பா.
ம்,
இதுதான் புது கூடு, பச்சை கூடு.
அதான் புதுசாக கட்டிக்குது.
இதை புதுசாக கட்டிக்குது. அது எத்த சோட்டு செய்வேன், அதுக்கு பாரு எவ்வளோ பந்தோசு பண்ணி அது கூடு கட்டி அந்த கூட்டுக்குள்ளே குடி இருக்குது நனையாத.
ஏன் நினச்சிக்காத, பாரு நாளைக்கு சீட்டு பார்த்தியா?
ஏ நினைக்காத, அல்ல குருவியும் கூப்பிடுது பாரு. பொழுதா பொழுதுனிக்கு அது பரவாயில்ல இற பொறுக்கிட்டு பொழுது வந்தால் வந்து அந்த கூட்டில் தங்கிக்கிறது. சரி வேடிக்கை பார்த்தது போது வாங்க போகலாம்.
ஆ சரியா. தூக்கி தூக்கி பிடிச்சி சாமி.
என்ன இது என்ன?
வலை
பதையா?
வலை.
பதை.
ம் போகலாம்.
நேராச்சு பாரு. எங்க வீட்டுக்காரர் ஒருத்தருங்க வாயா
வரமாயா.
வாயா வாயா. நம்ம தோட்டத்தில் பீங்க பறிச்சுக்கிட்டோம்.
ஆ பரவாயில்லையா பொரிச்சுத.
ஆ ஆ சரி, போயிட்டு வரோம்.
ஆ பொரிங்காயா. ஆ போயிட்டு வாங்க.
ஆ நாங்கள் சமைச்சு வைக்கிறோம், நீங்கள் வாங்க.
ஆ ஆ வரோம்.
சஞ்சய் ஸ்கூல் கிளம்பிட்டியா? சரி, போயிட்டு வா. படிச்சு நல்லா
ஸ்கூலுக்கு போறியா? போயிட்டு வா.
சரி, பாய்.
பாய் பாய். பீர்க்கங்காயை சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். கண்ணா அந்த உளுந்து எடுத்தா
ஆ சரியா.
ம் ஒரு கப்பு உளுந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாப்பா தண்ணி மட்டும் கொண்ட பாப்பா. ஆ நானும் அடிச்சுக்கிறேன். நல்லா சுத்தமாக சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரம் மூணாயிரம் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். அரைச்சும் போட்டு கொஞ்சமாக. ஆ ஆ கடையில் வாங்கின உளுந்து கொஞ்சம் பிஞ்சு வெட்டிலேயே அரைச்சி விட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்று. ஆ ஆ ஆ போதும்.
பாப்பா பழம் எடுத்தா கண்டு கொட்டி ஆட்டிக்கலாம். உளுந்து ஊற வைக்காத வர உளுந்தையே கொட்டி மறக்க மறக்க நல்லா மைய ஆட்டி எடுத்துக்கலாம். தண்ணி தெளிச்சு தெளிச்சு ஆட்டிக்கலாம். பாப்பா நான் இதை ஆட்டி எடுத்துகிட்டு வரங்காட்டி பொடி பொடியாக வெங்காயம் மிளகாயெல்லாம் அரிஞ்சு விற்கிறேன்.
ஐயா ஆ சரி ஐயா.
ஆ போ. கணக்காக தண்ணி தெளிச்சு தெளிச்சு ஆட்டினா மெது மெது நல்லா மஞ்சிக்கு. ஒரு துண்டு இஞ்சி, இருபது பல்லு பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு காய் இதுலேயே போட்டு ஆட்டிக்கலாம். உப்பு கொட்டை போதுமான உப்பு.
கடுப்பா
நல்லா நெவு நெவுன்னு வர உளுந்தியை போட்டு தண்ணி தெளித்து தெளித்து நெவு நெவுன்னு ஆட்டிக்கணும். நல்லா மஞ்சி பயிர் மறக்க மறக்கணும். நல்லா மண மணக்குது பாரு, கம்மு குமு குமு குமுன்னு மணக்குது. இஞ்சி போடுறதுக்கு பச்சை மிளகாய் போடுறதுக்கு
காய் காய் பற்றி தன்பா காய்
நல்லா நெவு நெவுன்னு ஆட்டி எடுத்துக்கணும். ஊற வச்சு உளுந்து ஊற வச்சு போடுறத விட வர உளுந்து போட்டால் நல்லா மறக்க மறக்கன்னு தண்ணி தெளிச்சு ஆட்டினா அப்படி பஞ்சாட்டு பாருங்க, நல்லா மஞ்சி போச்சு பாரு. நான் வர உளுந்து தான் போட்டு ஆட்டிக்கிறேன். சந்தன மாட்டம் மஞ்சிக்கிடுச்சு. இதா மேலே வலிச்சு எடுத்துக்கலாம். பாப்பா வெங்காயம் அரிஞ்சிட்டியா?
ஆ அரைஞ்சிட்டு இருக்கிறேன் ஐயா.
ஆரி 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 ஆட்டிட்டு வந்தாச்சு. பீக்கிங்காயை மேல் தள்ளி எடுத்துக்கிட்டு சுரண்டை எடுத்துக்கலாம். பிஞ்சிக்காய் தான் ரேசா சொன்னா போதும். சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம்.
அம்மா இங்க பாப்பாங்க. பாந்தி வைக்காங்க பாண்டா பாந்தி வைக்கிறாங்கம்மா.
ம் போண்டா.
காயை சுரண்டி எடுத்துக்கலாம்.
துக் பண்ணியாம்மா.
முட்டைக்கோஸ் சுரண்டுற மாதிரி நல்லா சுரண்டி எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி சுரண்டிக்கணும். இந்த சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். பாப்பா என்ன எடுத்த சாமி?
ஏம் சரிம்மா.
மாவை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் ரெண்டு கப்பு. நீங்கள் வேணும்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், நான் சின்ன வெங்காயம் தான் போட்டுக்கிறேன். பொடி பொடியாக நறுக்கி வச்ச கருப்பிலாந்தழை ஒரு கப்பு. பொடி பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி கீரை ஒரு கப்பு. நான் பத்து மிளகு மட்டும் போடுறேன், நீங்கள் வேணும்னா ஒரு பூணு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு பூணு. அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாய் மூணு. நீங்கள் வந்து காரம் சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே சுரண்டி வச்ச பீக்கியாயும் சேர்த்துக்கலாம். பிணைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே பிணைஞ்சு எடுத்துக்கலாம். உளுந்து வந்து ஊற வச்சு ஆட்டினா தோப்பாடு போயிடும். வர உளுந்து தண்ணி தெளிச்சு தெளிச்சு ஆட்டினா அப்படி பதத்துக்கு வந்துடும். அதா நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். வர உளுந்து ஆட்டினாலும் தண்ணி தெளிச்சு தெளிச்சு கெட்டியாக ஆட்டிக்கணும். கை சூப்பா குட்டியே, ஏன் குட்டியுமே இப்படி பண்ணுற? நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. எண்ணெய் நல்லா காயிட்டு, நல்லா எண்ணெய் சுருக்குன்னு காயிட்டு அப்புறமேல அடுப்பு தணிச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சு, சுட்டு எடுத்துக்கலாம். என்னடா வரல?
கணக்காக எடுத்து வாழாலையை வச்சு போட்டுக்கலாம். தட்டிட்டு கொஞ்சம் வேவிட்டு
ஆ சரிம்மா,
நல்லா மொறு மொறுன்னு வேகணும். அடுப்பு கணக்காக வச்சுக்கணும். கணக்காக எரிச்சா தான் தீயாத இருக்கும். நல்லா நிறைய அடங்கிடுச்சு. இனிமேல் எடுக்கண்ணே.
எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கலாம். எல்லா மாவும் இதே மாதிரி சுட்டுக்கணும். உளுந்து வடைக்கு அடுப்பு கணக்காக எரிக்கணும், இல்லைன்னு செவந்து போயிடும். வேக வேக கம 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 கமன்னு மணக்குது பாரு. என்னடா வடை கரையா கரையானுக்குதுன்னு பார்க்க வேண்டாங்க. வர உளுந்து தொல்லியாடை போட்டு ஆட்டுறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். என்ன இப்படி இருக்குதுன்னு கேட்க வேண்டாங்க. நீங்கள் தொல்லி இல்லாத போட்டு ஆட்டினா விளையாண்டு வரும். இது தொல்லி இல்லாத போட்டால் சத்து போயிடும். பீக்கிங்க உளுந்து வடை ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இந்தாக்கண்ணே.
வாங்க வாங்க, கொண்டாங்க கொண்டாங்க. ம்
இல்லை சாமி, எப்படி என்ன இருக்குது?
நல்லா மணமாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? ஓட்ட வடையை எடுத்துக்கிட்டு கையில் விளையாடிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறமா சாப்பிட்டுக்குவா. நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிட்லாம். இது என்னடா வடை கரையானுக்குதுன்னு நினைக்க வேண்டாங்க. வர உளுந்து அப்படி போட்டு ஆட்டினேன், அது இப்படி தான் இருக்கும் பாரு.
நல்லா மெது மெதுன்னு தான் இருக்குது.
அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சாப்பிட்றது நல்லா இருக்குது, நல்லா ருசியாக தான் இருக்குது.
நல்லா கம கம கமன்னு மணக்குது, நல்லா ருசியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு பஞ்சு மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்குது. இது பெருசாக செலவு இல்லை. ஒரு கப்பு உளுந்து ஒரு பீக்கங்காய் இருந்தால் போதும். வீட்டாரெல்லாம் வடை தின்னுக்கலாம். ஒரு கப்புக்கு ஒரு குண்டா வடை ஆகி போச்சு பாரு.
பீர்க்கங்காயை வறுத்தா திங்க மாட்டேங்குதுவா, குழம்புல போட்டாலும் திங்க மாட்டேங்குது, பொரியல் பண்ணாலும் திங்க மாட்டேங்குதுவா. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். பீர்க்கங்காய் போட்டுக்கிறதே தெரியாது.
திரும்பி தின்பேன்.
வடை நல்லா சூப்பராக மெது மெதுன்னு நல்லா இருக்குதுமா.
ஊற வச்சு போட்டால் கூட இந்த மாதிரி பொறு பொறுப்பு கிடைக்காது. வர உளுந்து போட்டு ஆட்டினீங்கன்னா பொறு பொறுப்பு கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா ரெண்டு மூணு நாளைக்கு கூட ஒன்றும் ஆகாது.